ஏய் ஏய் வண்டி பண்டி ஏ வண்டி பண்டி வண்டி பண்டி அத்தை ஏரஸ்தா மொண்ணுடா அங்க செங்கவ ஓ ரெண்டு சொத்துனோம் ஓ சூமா வெச்சுடா கை வர கை வச்சிரே எத்த கை இரி இரி ஏ நார் கொஞ்ச நேரம் கம் வர சாமோ நடுமோ பச்சூடா ஏய் வா மொண்ணு வா மொண்ணுடா ஏ வா படிடா ஏய் தேசு தேசு அது நம்ம પડીருக்கு நாக்கு પડીடுதுடா ஆ પડીடுறியா அவே முறியுது யாரோ என்னால உள்ள முறியே ஏய் ஆ பேட்டா போ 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 ஏய் இங்க வந்து ஏய் கெட்ட ஆமா ஆமாடா பலாடி நாலு நம்பது மூணு இன்னொரு கேள்வா கேள்வா